நாகரிக மங்கையான ஜெயலலிதாவின் சித்தி வித்யாவதி தன் சகோதரி மகளும் தன்னை போல இருக்கட்டும் என நினைத்தாரோ என்னவோ, ஜெயலலிதா சென்னை வந்த சேர்ந்த சில நாட்களில் ஜெயலலிதாவின் நீளமான அழகிய கூந்தலை சைனீஸ் டைப் பாப் செய்து அழைத்து வந்துவிட்டார். அழுது தீர்த்தார் ஜெயலலிதா. எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அழுகையை நிறுத்தவில்லை. பின்னாளில் அரசியலில் பலமுறை முடி இழந்ததற்காக வருத்தம் கொள்ளாத ஜெயலலிதா அந்நாளில் சாதாரண தலைமுடிக்காக போர்க்கோலம் கொண்டு விட்டார் என்பது ஆச்சரியமான விஷயம்தான். முடி இழந்த சோகத்தை மாற்ற பிரபல புகைப்பட நிபுணரை வரவழைத்து பாப் தலையுடன் புகைப்படம் எடுக்க வைத்தார் சித்தி வித்யாவதி. கோபம் குறையாத ஜெயலலிதா அந்த படத்தை பார்க்கவே விரும்பவில்லை. அத்தனை கோபம் தன் சித்தி மீது. இதெல்லாம் சில மாதங்களுக்கு தான். ஒரே நாள் இரவில் அந்த கோபம் கொண்டாட்டமாக மாறியது. உச்ச சினிமா நட்சத்திரம், பரபரப்பான அரசியல்வாதி என அரை நூற்றாண்டு காலம் இயங்கிய ஜெயலலிதாவை லட்சக்கணக்கான புகைப்பட பிளாஷுகள் விழுங்கி இருந்தாலும் சென்னையில் முதன் முதலில் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான் இது. அன்று பார்க்கவே விரும்பாத இந்த புகைப்படத்தை தான் பின்னாளில் தன் மாளிகையின் பல அறைகளிலும் அத்தனை பெரிதாக மாட்டி வைத்து பெருமைப்பட்டார் ஜெயலலிதா. ஆமாம், ஜெயலலிதாவின் கோபம் கொண்டாட்டமாக மாற காரணம் டெல்லியில் இருந்து வந்த ஒரு கடிதம். புதுடெல்லியில் நடந்த அகில இந்திய புகைப்பட கண்காட்சியில் ஜெயலலிதாவின் போட்டோ முதல் பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கு தங்க பரிசும் அறிவிக்கப்பட்டிருந்ததாக சொன்னது கடிதம். ஆச்சரியத்தில் மூழ்கினர் அனைவரும். எப்படி நடந்தது இது? புகைப்படக்காரர் வந்து புதிரை உடைத்தார். ஜெயலலிதா பார்க்க விரும்பாத அந்த புகைப்படத்தை யாருக்கும் சொல்லாமல் அந்த வருட புகைப்பட போட்டிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் அவர். அதற்கே முதற் பரிசு கிடைத்திருக்கிறது. புகைப்படக்காரருக்கு அன்று சந்தியா வீட்டில் சிறப்பு விருந்து. தன் புகைப்படத்துக்கு தங்கப்பதக்கம் பரிசாக கிடைத்த மகிழ்ச்சி அன்று இரவு ஜெயலலிதாவை தூங்கவிடவில்லை. தன் அழகு பற்றி அவர் பெருமிதப்பட்ட முதல் தருணம் அது. இருபது வருடங்களுக்கு பின் ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் இல்லத்தில் கிரகப்பிரவேசம் நிகழ்ந்தபோது அதே படத்தை பெரிய அளவில் பிரிண்ட் செய்து பரிசாக அளித்தார் புகைப்படக்காரர். தங்கமுலாம் பூசப்பட்ட அந்த புகைப்படம் வேதா இல்லத்தின் ஜெயலலிதாவின் படுக்கை அறையை இன்றும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. தன் அழகின் மீது தனக்கே பொறாமை ஏற்படுத்திய புகைப்படம் என்று பின்னொரு நாளில் ஜெயலலிதாவால் சிலாகிக்கப்பட்ட படம் அல்லவா அது. வித்யாவதியின் வீட்டுக்கு படையெடுத்து வந்த திரைப்பட தயாரிப்பாளர்களில் சிலரது பார்வை ஜெயலலிதாவின் அம்மா சந்தியாவின் மீது பட்டது. சந்தியாவுக்கு சினிமா கதவுகள் திறந்தன. தெலுங்கு மற்றும் கன்னட படங்களில் நடிக்கத் தொடங்கினார். அழகும் நளினமான அவரது நடிப்பு திறமையும் படங்களின் எண்ணிக்கையை கூட்டியது. தனக்கு உதவியாக இருக்க தன் வரவழைத்த சகோதரிக்கு தானே உதவியாக வேண்டிய சூழல் வித்யாவதிக்கு உருவானது. மளமளவென படங்களில் நடிக்கத் தொடங்கிய பின் சந்தியாவால் பிள்ளைகளின் மேல் கவனம் செலுத்த முடியவில்லை. பொருளாதார ரீதியாக வலுப்பெற்றது குடும்பம். பிள்ளைகள் எது கேட்டாலும் வாங்கித்தர ஆட்களை நியமித்தார் சந்தியா. மாதவன் என்பவர் பொறுப்பிலேயே குழந்தைகள் வளர்க்கப்பட்டன. ஒன்றுக்கு பத்தாக பணியாளர்கள் இருந்தாலும் ஒரு தாயின் அரவணைப்புக்கு ஈடாகுமா அத்தனையும்?
சென்னையில் ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளியில் படித்து வந்த அம்முவுக்கும் சகோதரர் ஜெயக்குமாருக்கும் தாயை பார்ப்பதும் கொஞ்சி மகிழ்வதும் கூட அரிதான சந்தர்ப்பங்களாகின. படப்பிடிப்பு முடிந்து பின்னிரவில் சந்தியா வீடு திரும்பும்போது பிள்ளைகள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பார்கள். காலையில் குழந்தைகள் எழும் முன்பே சத்யா படப்பிடிப்புக்கு சென்றிருப்பார். பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு செல்வம் சேர்க்க வேண்டும் என்கிற உறுதி சந்தியாவின் தூக்கத்தை தொலைத்து ஓட வைத்தது. ஆனாலும் குழந்தைகளுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் அவர் தவறியதில்லை. சிறு வயதில் நாட்டியம் கற்க விரும்பி அது நிறைவேறாமல் போன தன் மனக்குறையை பிள்ளைகள் மூலம் தீர்த்து கொள்ள விரும்பினார் சந்தியா. அம்மு பிறந்த போதே அவருக்கு இந்த ஆசையும் பிறந்தது. அந்நாட்களில் பாலசரஸ்வதி, சாயி, சுப்புலட்சுமி ஆகியோரின் நடன நிகழ்ச்சிகளில் முதல் வரிசையில் சந்தியாவையும் குழந்தைகளையும் காண முடியும். நடனத்தின் மீது அத்தனை பிரியம் சந்தியாவுக்கு. மகளிடம் ஒரு நாள் தன் ஆசையை வெளியிட்டார். எனக்கு டான்ஸு பிடிக்கல மம்மி, நீ தானே நல்லா படிச்சு டாக்டர் அல்லது இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லுவ, எனக்கு எதுக்கு டான்ஸ் என மறுத்தார் ஜெயலலிதா. சந்தியா தன் இளமை பருவ ஆசையை சொன்னதும் அரை மனதுடன் சம்மதித்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் இயல்பான ஒரு குணம் அவரிடம் எதையும் யாரும் வேண்டுகோள் வைத்துதான் சாதிக்க முடியும். அதட்டியோ அதிகாரம் செலுத்தியோ அவரை பணிய வைக்க முடியாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பது போல பெரிய சினிமா நட்சத்திரம், பரபரப்பான அரசியல் தலைவர் என உருமாறிய பின்பும் இந்த குணம் தொடர்ந்தது. இதுவே பெரும் சங்கடங்களை தந்தது என்றாலும் அதற்கு அவரை மட்டுமே பொறுப்பாக்க முடியாது. துரதிருஷ்டவசமாக அரசியல், சினிமா என்று தான் சாதித்த இரண்டு துறைகளிலும் தன்னை அதிகாரம் செலுத்தும் மனிதர்களையே ஆரம்பத்தில் அவர் அதிகம் எதிர்கொண்டார். ஒரு பெண்ணாக மூர்க்கதனமாக அவர் எதிர்கொண்ட பிரச்சினைகள் அவரை அதே குணத்துடன் தொடர வைத்தன என்பதுதான் நிஜம். பின்னாளில் நாட்டிய குழு ஒன்றை தொடங்கி இந்தியா முழுக்க வெற்றிகரமான நாட்டிய மங்கையாக திகழ்ந்த ஜெயலலிதா ஆரம்பத்தில் நாட்டியத்தை அறவே வெறுக்க காரணமானது அந்த ஒரு சம்பவம். அதாவது ஜெயலலிதாவின் ஐந்தாவது வயதில் அவருக்கு நாட்டியம் சொல்லித்தர முத்துசுவாமி பிள்ளை என்ற பிரபல நட்டுவானாரை வீட்டுக்கே வரவழைத்தார் சந்தியா. தடித்த உருவம், முறுக்கிய மீசை, சிடு சிடு பேச்சு என குழந்தைகளுக்கு அச்சம் தரும் தோற்றம் அவருடையது. முதல் நான்கு நாட்களுக்கு பின் முரண்டு பிடிக்க ஆரம்பித்தார் ஜெயலலிதா. அடுத்தடுத்த நாட்கள் ஆசிரியர் வரும் நேரத்தில் ஏதேனும் ஒரு காரணத்தை கூறி நாட்டிய வகுப்பை தவிர்த்து வந்தார். பொறுத்து பொறுத்து பார்த்த சந்தியா ஒரு நாள் பொங்கி எழுந்து விட்டார். இத்தனை செலவு செய்து நாட்டியம் கற்க ஏற்பாடு செய்திருக்கிறேன், நீ இப்படி வீணடிக்கிறாயே, என்னதான் உன் பிரச்சனை என்றார் கோபமாக. மெல்லிய குரலில், மம்மி, எனக்கு அந்த ஆசிரியரை பிடிக்கவில்லை, சிடு சிடுவென பேசுகிறார், அதட்டுகிறார், அதையெல்லாம் கூட பொறுத்து கொள்ளலாம். அவர் இன்னொன்றையும் செய்ய சொல்லி வற்புறுத்துகிறார், அதனால் அவர் வேண்டாம், வேறு ஒரு பெண் ஆசிரியரை ஏற்பாடு செய்ய என கூற அதிர்ச்சியாகிவிட்டது சந்தியாவுக்கு. அப்படி என்ன செய்ய சொல்கிறார் என படபடப்பு குறையாமல் கேட்க அதற்கு ஜெயலலிதா சொன்ன பதிலை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தார் சந்தியா. மம்மி, அந்த டீச்சர் பயமுறுத்துற மாதிரி பேசுறார், அதை கூட பொறுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் கிளாஸ் தொடங்கும் போது குரு வணக்கங்கிற பேர்ல அவர் காலில் விழ சொல்லி வற்புறுத்துகிறார். நீ தானே மம்மி சொல்லுவ, எதற்காகவும் யார்கிட்டவும் தாழ்ந்து போகக்கூடாதுன்னு. எனக்கு அவர் வேண்டாம், வேற லேடி டீச்சரை ஏற்பாடு பண்ணு மம்மி. சிரித்து முடித்த பின் சிந்திக்க ஆரம்பித்தார் சந்தியா. மகளுக்கு இப்போது குரு வணக்கம் பற்றி வகுப்படுத்தார். பெரியவர்களை மதிப்பதும் ஆசை பெறுவதும் நம் வளர்ச்சிக்கு நல்லது.
சுயநலத்துக்காக தகுதியற்றவர்களின் கால்களில் விழுவதுதான் அவமானத்துக்குரிய செயல். அப்படி விழுபவர்கள் ஆபத்தானவர்கள் என மகளுக்கு புரிய வைத்தார். அரசியல் என்ற வார்த்தையையே ஜெயலலிதா கேட்டிருக்க முடியாத வயதில் ஜெயலலிதாவுக்கு சந்தியா அரசியல் வகுப்பு எடுத்திருப்பது ஆச்சரியமான விஷயம்தான். பிறகு ஓரிரு நாளில் துளசி என்ற பெண்மணி நாட்டிய ஆசிரியராக நியமிக்கப்பட்டார் ஜெயலலிதாவுக்கு.